கும்பராசி நேயர்களை, இந்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு? சிக்கல் தீர்ந்து விதி மாறும் நேரம். ஸோ உங்களோட விதி மாறப்போகிறது, ஒரு சில விஷயங்கள் மாறப்போகிறது. Unexpected success, invisible protection. So இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க இந்த வாரத்தில். இந்த வாரத்துக்கான பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் சிலர் சைலண்ட்டாக சில வேலை பார்ப்பாங்க, கவனமாக இருங்க. சைலண்ட்டாக வேலை பார்ப்பாங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி சைலண்ட்டாக எப்படி உங்கள் பின்னாடி வேலை பார்ப்பாங்க, கவனமாக இருங்க. பாஸ்ட் மந்த் வந்தெல்லாம் எப்படி இருந்ததுன்னு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தது. பாஸ்ட் சில விஷயங்கள் எல்லாமே லாங் பெண்டிங் பேப்பர் ஒர்க்லாம் அப்ரூவல் ஆகாமல் இருந்தது. சில விஷயங்கள்லாம் தடங்கள் தடங்கள் தடங்கள்னு இருந்தது. இனிமேல் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகுது. ஸோ நீங்களும் அந்த மாற்றத்தை நோக்கி போக தான் போகிறீங்க, நல்லா இருக்கும், கவலைப்பட. நியூ ஐடியா, நியூ ஆப்பர்ச்சுனிட்டி வியாழக்கிழமைக்கு அப்புறம்லாம் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆஃபீஸில் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு அதிக மரியாதையும் அதிக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம். சில இப்போ இவங்க இதை சொல்லியிருக்காங்க, இதை படி செய்யுங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜாப் சேஞ்ச் யோசிப்பவர்களுக்கு ஸ்ட்ராங் சிக்னல் நான் தந்துட்டேன். அதே போல் பிஸ்னஸ் பீப்புளுக்கு நியூ இன்ஜுரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ பட் ஸ்டடி ப்ராஃபிட்டாக இருக்கும். பிஸ்னஸ் பீப்புளுக்கு நியூ என்கொயரி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டியூஸ்டே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், செய்யலாமா வேண்டாமான்னு. கோவர்க்கர்ஸோட இன்ஃப்ளூயன்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாரோட சப்போர்ட்டும் வேண்டாம், நீங்களே தனிமையில் தனியாக இருந்தாலும் நீங்கள் சாதிக்க முடியும். ஸ்மால் ஃபினான்ஷியல் டிலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிறு தொகை கைக்கு வர வேண்டியது இருக்க, தடங்களாகும், சரியாயிடும், வந்துடும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சைடு சில டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எல்டர் ஹெல்த் டென்ஷன் கொஞ்சம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி பேசப்பட்ட இடத்துல சில பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணிக்கோங்க. ரெண்டல் ஆர்குமெண்ட், ஷிஃப்டிங் தாட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வரதுக்கான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டல் அக்ரிமெண்ட் ஷிஃப்டிங் சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக மூவ் பண்ணுங்கள். லாங் டிரைவ் கொஞ்சம் பார்த்து போங்க. லேட் நைட் டிரைவிங்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, பார்த்து போங்க. சில்ட்ரன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சக்ஸஸாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இடது தோள்பட்டை வலி அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மென்டல் டார்ச்சர் சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த வீக்கெண்டுலலாம் கொஞ்சம் மென்டல் டார்ச்சராக இருக்கும். எவனாவது ஏதாவது தேவையில்லாம ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவான். நமக்கு வந்து ஒரு நிம்மதி சொல்கிறாங்கல்ல, ஏன் நிம்மதியை தரிசாக்கிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நல்லா ஷைனாக இருக்குது. ஃபோக்கஸ் இம்ப்ரூவ்ஸ் ஆகிறதுக்கான மாணவர் மாணவிகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே போல் ஓவர் திங்கிங் அட் நைட்டு வேண்டாம், ட்ரஸ்டிங் அன்னோன் பீப்புள் வேண்டாம், சடன் ட்ராவல் டெசிஷன் வேண்டாம், ஈட்டிங் அவுட் சைட் ஃபுட் வேண்டாம். வெளியில் போய் சாப்பிட்றது தவிர்த்துக்கோங்க. கூடியமான வரைக்கும் வீட்டில் சாப்பிட்றதுக்கு பழகிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடச்சுன்னா காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க.
உங்கள் ராசிக்கு நீங்கள் போகிறது அந்த கோயில் போயிட்டு வந்தால் நல்லது. கால பைரவர் வழிபாடு பண்ணினால் நல்லது. துர்க்கை வழிபாடு, துர்க்கைக்கு பாலபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க இந்த வாரத்தில். கூடியமான வரைக்கும் கிரீன் கலரில் ட்ரெஸ்ஸஸ் பெண்களாக இருந்தால் போட்டுக்கிறது நல்லது. ஆண்கள் வந்து ஒயிட்டில் ஆர் வந்து ஆஷ் கலர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வாரத்துக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள் சரியாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் திருப்பதி போகணுன்னு ஏதாவது பிளானிங் வச்சுருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சில negative people, black magic effect இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். பார்த்து பொறுமையாக சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுங்க, சரியாக இருக்கும். உங்களை தோல்வி அடைய வைக்கிறதுக்கு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க, வெற்றி உங்கள் பக்கம். ஸோ கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பர்சனல் ஜாதகம் தீர்வு தேவையெனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பொதுவான பலன்கள். இந்த பொது பலன்களை வைத்து சில பேருக்கு இந்த பொது பலன்களை 90-95% வரைக்கும் சில பேருக்கு சரியாக இருந்திருக்கும், சில பேருக்கு ஒரு 5% சரியில்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, ஜென்ம ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, உங்களுடைய ஜாதகம் உங்கள் கையில் இல்லையா, name, date of birth, time, place of birth, அப்பா அம்மா பேர் எல்லாம் அனுப்பி கொடுத்து, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு டைம் வாங்கிக்கோங்க. நான் ராஜ்குமார் சுவாமிஜி கிட்ட பேசணும், டாக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் வாங்கிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஒரு 45 மினிட்ஸ் பேசுனீங்கன்னா தான் உங்களுடைய கர்ம வினை என்ன, உங்கள் ஜாதகம் என்ன, உங்களுடைய விஷயங்கள் என்ன, உங்களுடைய இந்த அடுத்த வரத்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2026லாம் நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன சூழ்நிலைகளை என்னென்ன மாற்றங்களை நம்ம அனுபவிக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.